புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் மறுவடிவமாக எடப்பாடி இருக்கிறார் என சூனியத்தின் மொத்த உருவமாக திகழும் உதயகுமார் அவர்கள் கூறியிருப்பது எடப்பாடியின் அரசியல் வாழ்க்கையை அஸ்தமனம் செய்ய எடுத்த முயற்சியாக கருதப்படுகிறது. 50 ஆண்டு காலமாக MGR உம் அம்மாவும் அரும்பாடுபட்டு வளர்த்த இயக்கத்தை எடப்பாடி தலைமையிலான RP Udhayakumar போன்ற கோமாளி கூட்டம் எடப்பாடியின் புகழை பாடிக்கொண்டு சுயநலத்திற்காகவும் தனக்கு பதவி கிடைக்க வேண்டும் என்ற வெறியாலும் இயக்கத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றனர். RP Udhayakumar சூழலுக்கு தகுந்தவாறு நாடகம் போடுவதில் சிவாஜியை மிஞ்சும் அளவிற்கு சிறந்த நடிகர் என நிரூபிப்பதற்கு கடந்த கால வரலாறு ஏராளமாக உண்டு. ஐயா OPS, Sasikala, TTVDhinakaran ஆகியோரிடம் போட்ட நாடகத்தை தான் இப்போது எடப்பாடி பழனிசாமியிடம் போட்டுக் கொண்டிருக்கிறார். எடப்பாடியை முன்னிறுத்தி கழகத்தை நான்காக பிரித்தது போதாது என்று தற்போது புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரை விட சிறந்தவர் எடப்பாடி என முன்னிலைப்படுத்துவது கழகத்தை அழிவு பாதையில் கொண்டு சென்று விடும் என்ற சிறிய அறிவு கூட இல்லாதவர்தான் இந்த உதயகுமார். அரசியல் வாழ்க்கைக்கு காரணமாக இருந்தவர்களுக்கு துரோகம், அரசியல் ஏற்றத்திற்கு உதவியவர்களுக்கு துரோகம், முதலமைச்சர் பதவி கொடுத்தவருக்கு துரோகம், முதலமைச்சராக தொடர இருந்தவருக்கு துரோகம், கழகத்திற்கு துரோகம், நிர்வாகிகளுக்கு துரோகம், மக்களுக்கு துரோகம் என துரோகத்தின் மறுவடிவம் தான் எடப்பாடி பழனிசாமி.